வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. T N P S C group one notification April ஒன்று வந்துருச்சு. ஸோ சீக்கிரமா அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எக்ஸாம் தயாராகிறவங்க இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. திட்டமிட்டபடி ஏப்ரல் மாதம், இந்த மாதம் கடைசியில் இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கான எக்ஸாம் ஜூலை பதிமூணாம் தேதி நடக்க போகுது. அடுத்தது குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அந்த எக்ஸாம் செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. ஸோ டிஎன்பிஎஸ்சி தமிழகத்தில் அதிகமான மாணவர்கள் தயாராக தயாராகக்கூடிய தேர்வு. அதனுடைய முக்கியமான notification group one two four இந்த மூணு நோட்டிஃபிகேஷனும் அடுத்தடுத்த மாதங்கள் நடத்து, அடுத்தடுத்த மாதங்கள்ல தேர்வுகளும் நடக்க போகுது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஒர்த்தான யூஸ்ஃபுல்லான ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை பத்தி தான் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். இந்த கிளாஸ் யாருக்காக? ஒன்லி டிஎன்பிஎஸ்சியா? Group one, group two, group two A prelims அல்லது குரூப் ஃபோர் இவ்வளவுதானான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம ப்ரிலிம்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுக்கிறோம். இருந்தாலும் ப்ரிலிம்ஸ்ல வர்றதே மெயின்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபார்ட்டில இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கவர் ஆகுது. ஈவன் குரூப் ஒன் எடுத்துக்கிட்டாலும் சரி, குரூப் டூ எடுத்துக்கிட்டாலும் சரி, மெயின்ஸ்ல உங்களுக்கு forty to fifty percentage cover ஆகிறது ப்ரிலிம்ஸ்ல எடுக்கும் போது. நாம கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஒன்லி ஜிஎஸ், பொது அறிவு மட்டும்தான். தமிழ், ஆங்கிலம், அதே போல கணிதம் அல்லது மனக்கணக்கு, சைக்காலஜி, இதெல்லாம் நம்ம எடுக்கிறது கிடையாது. ஒன்லி ஜிஎஸ் வித்தவுட் பயாலஜி, அதாவது உயிரியல் பாடம் இல்லாம நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா குரூப் ஒன் ஸ்டாண்டர்டுக்கு பைலிங்குலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு யூனிட் எயிட் அண்ட் நைன் பார்த்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் எடுத்திருக்கிறோம். அதை நம்ம இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பிடிஎஃப் அப்லோட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ கோர்ஸை முடிச்சுட்டு நீங்க கேட்கலாம், என்ன சார் யூனிட் எயிட் நைன் சொல்றீங்களே, இப்போ இருக்கிறது ஆறு யூனிட் தானே டிஎன்பிஎஸ்சியில? எஸ், சிலபஸை சேஞ்ச் பண்றாங்க. ஆனா நம்பர்ஸை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்கான். உள்ளுக்குள்ள கண்டென்ட்ல பெருசா சேஞ்சஸ் கிடையாது. முன்னாடி இருந்த யூனிட் எயிட் இப்ப சிக்ஸா மாறிடுச்சு. முன்னாடி இருந்த யூனிட் நம்பர் நைன் இப்ப ஃபைவா மாறிடுச்சு. முன்னாடி இருந்த எக்கனாமிக்ஸ் கூட யூனிட் நம்பர் நைனு சேர்த்துட்டாங்க. இவ்வளவுதான் அவங்க பண்ணிருக்க சேஞ்சஸ். ஸோ அந்த மாதிரி நாம வந்து தனித்தனியா திரும்ப பண்ண போறது கிடையாது. டீட்டெயிலாவே அதே யூனிட் நைன் யூனிட் எயிட்டை எடுக்க போறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இது டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு மட்டும் இல்லாம சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. அடுத்த மாசம் பிசி நோட்டிபிகேஷன் வரப்போகுது. S S C, M T S, C H S L, C G L, G D constable, அதே போல railway exam A L P notification call for ஆயிருக்குது. அடுத்தது டெக்னீஷியன் வரப்போகுது இந்த வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன். அடுத்தது railway J E, railway N T P C, group D, இந்த மாதிரி எல்லா போட்டி தேர்வுக்கும். இது மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய A E, J E exam, technical service exam, மற்ற மற்ற தேர்வுகள் எங்கெங்கெல்லாம் பொது அறிவு வருதோ அங்கெல்லாம் நம்ம கோர்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நம்ம இதே யூடியூப் சேனல்ல எக்ஸாம் குரு காளி அப்படிங்கிற சேனல்லே தெளிவாக கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு முறையும் தேர்வு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தேர்வுகளை நாம நடத்தினது எவ்வளவு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல group one, group two, group four, technical service exam, Group two mains exam, group two mains exam, group two A mains நடந்தது பார்த்தீங்களா, அதுக்கான ப்ரூஃபும் போட்டிருக்கிறோம். ஸோ எல்லாமே இந்த சேனல் இருக்குது. நம்ம என்ன நடத்துறோம், என்ன எக்ஸாம்ல வந்திருக்குது அப்படிங்கிறத ப்ரூஃபோட காட்டியிருக்கிறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கிளாஸ்ல நாம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஜிஎஸ் ஃபவுண்டேஷன் பேட்ச் கம்ப்ளீட்டா ஒரு பொது அறிவுக்கான எல்லா தேர்வுக்கும் தயாராகிற மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் அதில் கொடுத்துருக்குறோம். என்னென்ன எக்ஸாம் கவர் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற தேர்வுகளுக்கும் யூஸ் ஆகும். எடுக்கக்கூடிய subject consti history, national movement, constitution, geography, economics, unit Tamil Nadu history unit number eight, Tamil Nadu development administration unit number nine, physics and chemistry. Biology எடுக்கல, ஜிஎஸ் மட்டும் தான் எடுக்கிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குள்ள கிளாஸஸ் இருக்க போகுது. Recorded video course, live course கிடையாது. நீங்க ஒர்க்கிங் பீப்புளா இருக்கீங்க, இல்ல வீட்டுல இருந்தே படிச்சுட்டு இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க, இல்ல நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டே படிக்கணும்னு நினைக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு நான் அடுத்தது குரூப் ஒன் குரூப் டூக்கு படிக்கிறேன், குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா லைவ்னா அந்த டைம்ல கரெக்டாக வந்து பார்க்க முடியாது. ரெக்கார்டட் வீடியோனா நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கிறீங்களோ, நீங்க எந்தெந்த நேரங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் தாராளமா இதை பார்த்துக்க முடியும். ஸோ இது வந்து வீடியோ அண்ட் பிடிஎஃப் உங்களுடைய மொபைல் ஆப்ல மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அப்போ மொபைல் ஆப்ல மட்டும்தான் பார்க்க முடியுமான்னு கிடையாது. மொபைல் ஆப்ல பார்க்கலாம், உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணி ஆப் மூலமா பார்க்க முடியும். நீங்க ஐபோன் வச்சிருக்கீங்கனாலோ, ஐபேட் வச்சிருந்தாலோ, சிஸ்டம், பர்சனல் கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப் வச்சிருக்கீங்கனாலோ எல்லா டிவைஸ்லையும் பார்க்க முடியும். ஆனா மொபைல் ஆப்ல மட்டும்தான் வீடியோ அண்ட் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனா இந்த பிடிஎஃபையோ அல்லது இந்த இருக்கக்கூடிய வீடியோ கண்டென்ட்டையோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, டவுன்லோட் பண்ணிட்டு வேற ஒருத்தருக்கு ஷேர் பண்ண முடியாது, பிரிண்ட் எடுக்கலாம் முடியாது. சேஃப்டி பர்பஸ் காரணமாக இது ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அறிவுசார் சொத்து அப்படிங்கிறதுனால இது யாருக்கும் எளிமையா கைக்கு ஒருத்தர் கையில போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கான்சியஸா இந்த கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்றவங்களால மொபைல் ஆப்புக்குள்ளார டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அவங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜ்ல ஆப்புக்குள்ளாரியே இருக்கும், நீங்க பாத்துக்கலாம். ஒன் இயர் வேலிடிட்டி. இதுக்கான கோர்ஸ் ஃபீஸ் ஃபுல் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். தனித்தனியா இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு individual course seven double nine, single payment தான். ஸோ யாரும் எந்த கன்செஷன் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் நமக்குலாம் கொடுத்து அந்த ஆஃபர் எல்லாமே ஓவர் முடிஞ்சது. இந்த கிளாஸஸ் யாருக்குன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ரெண்டாவது நம்பிக்கை இருக்கணும், ஹோப் இருக்கணும், அதே போல அவங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். நாம கண்டிப்பா கிளியர் பண்ணிடுவோம், இதுல நம்ம படிச்சோம் அப்படின்னா அது நம்ம கிளாஸ் ஒர்த்தா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க அதை சந்தேகப்பட வேண்டாம். உங்களுக்கான ஒரு நம்பிக்கை இருக்கணும். சரி, நம்ம இதில் ஜாயின் பண்ணோம்னா படிச்சோம்னா பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் இருக்கிறவங்க தாராளமாக நம்பி இதில் ஜாயின் பண்ணலாம். No refund. Mobile ஆப்ல தான் கிளாஸ் கொடுக்குறோம், எக்ஸாம் குரு காலி அப்படிங்கிற ஆப்ல. ஸோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. நம்ம டெலிகிராம் குரூப்ல ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கிறோம், அதுக்கான லிங்க் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம கைட் பண்றோம்.
இதை தாண்டி நம்ம கோர்சஸை பார்த்தீங்கன்னா உங்க லேப்டாப்ல, பிசி, டேப், மொபைல் எல்லாத்துலையும் பார்த்துக்க முடியும். ஆண்ட்ராய்டு ஃபோனு ஃபோனுக்கான லிங்க், ஐஃபோனுக்கான லிங்க், வெப்சைட்டுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு இது நூறு சதவீதம் பயனுள்ளதாக இருக்கும், ஒரு பொது அறிவுக்கு தயாராகிறவங்களுக்கு. Thank you.